எல்லாமே நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாமே நமக்கு நல்லது கெட்டதுன்னா அவங்கள அந்த ஆளக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசு, ஆமா, அவங்கள தான் நம்ம கேட்க முடியும். அதுதான் அது அது நம்ம உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா அதனால வேற யாருக்கிட்ட இந்த தமிழ்நாடு தமிழக அரசுல யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இந்த தமிழக முதல்வர் என்ன தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். அவரு தான் நமக்கு கருணை புரியணும். ஏன்னா அவருடைய கருணையில தான் நம்ம வந்து இப்ப அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகமும் சிறப்பா இருக்கணும். இந்த பல்கலைக்கழகம் உண்மையிலே எல்லாரையும் வாழ வச்ச பல்கலைக்கழகம். அதுல யாரும் எந்த ஒரு சின்ன மாற்று கருத்தும் இல்லை. இந்த பல்கலைக்கழகம் இல்லைன்னா நீங்க நினைச்சு பாருங்க, உண்மையிலே இந்த பல்கலைக்கழகம் இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே நம்மளை வந்து வாழ வச்ச ஒரு பெரிய என்ன தெய்வம்னு பாத்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகம் தான். என்ன இந்த பல்கலைக்கழகத்தை நம்ம வந்து எந்த நேரத்தை யார மறந்தாலும் இந்த பல்கலைக்கழகத்தை மறக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இங்க நம்ம வேலை பார்க்கிறோம். முப்பது வருஷம் குறையில்லாம வேலை பார்க்கிறோம். அப்ப முப்பது வருஷம் நம்ம குறையில்லாம வேலை பார்க்கிற நம்ம கூட சக தோழர்கள் தான் நம்மளுடைய உறவினர்கள். புரியுதுங்களா? நம்ம வீட்டுல பகல்ல இருக்கிறது தான். வீட்டுல போனா என்ன செய்யறோம்? மாலையில போன பிறகு இரவு தூக்கத்துக்கு போயிடுறோம். அதனால பகல்ல நம்ம கூடிய பழகக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய உறவினர்கள். மற்றபடி உறவுங்கிறது ரொம்ப சிறப்பானதுதான். அதே மாதிரி இப்ப முப்பது வருஷம் இந்த பல்கலைக்கழகத்துல நம்ம வேலை பார்க்கிறோம். இந்த பல்கலைக்கழகம் தான் நமக்கு வளத்தை கொடுக்குது, ஏன்னா நலத்தை கொடுக்குது, நல்ல கல்வியை கொடுக்குது நம்ம பிள்ளைங்களுக்கு. ஏன்னா பேசிக்கா ஒண்ணு ஒண்ணுமே இந்த பல்கலைக்கழகத்துல நம்ம வேலை பார்த்ததால தான் நம்ம நம்ம நன்மை அடைஞ்சிருக்கோம். அதனால இந்த இந்த பல்கலைக்கழகத்துக்கு நம்ம மனப்பூர்வமா நம்ம வந்து எப்பயுமே நன்றி உள்ளவர்களா தான் இருப்போம். இந்த பல்கலைக்கழகம் வந்து இன்னும் ஆயிரம் பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து சீரும் சிறப்புமா இருக்கணும். பல சறுக்கல்கள் அது இது கொஞ்சம் மாணவர்களுடைய இது தொய்வு ஏற்பட்டாலும் வருங்காலத்துல அதையெல்லாம் இந்த அரசு சிறப்பாக வழிநடத்தி இந்த பல்கலைக்கழகத்தை ஆலமரம் போல இருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தில் இன்னும் பல விழுதுகள் என்ன இறங்குகிற அளவுக்கு இந்த பல்கலைக்கழகத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று இந்த தமிழக முதல்வருக்கும் அரசுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் நம்ம பணிவா கேட்டுக்கிறோம். அதுதான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா இந்த பல்கலைக்கழகம் நல்லா இருக்கணும்னு அவங்களும் நினைப்பாங்க தான். அதிகாரிகள் இருக்கிற அதிகாரிகள் யாரும் வந்து இந்த பல்கலைக்கழகம் நல்லா இருக்க கூடாதுன்னு நிச்சயமா யாரும் நினைக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்களும் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அரசு அதிகாரிகளும் நினைப்பாங்க. ஆனா அப்பப்ப அரசு அதிகாரிகள் மாறுறாங்க. நம்ம ஆனா ஒரே இடத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல இங்க பணியாற்றி இருக்கோம். அதனால நம்ம வந்து நிச்சயமா வந்து இந்த பல்கலைக்கழகம் தான் நமக்கு சோறு போட்டது, இந்த பல்கலைக்கழகம் தான் நம்மளை
ரிஜிஸ்ட்ரார் இப்போ இருப்பாரா, போயிருப்பாரா சென்னைக்கு? இங்கே தான் இருக்காரா?
ஏன்
உயர்த்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டா
அவங்கெல்லாம் கூப்பிடலையா பேச?
இல்லை இல்லை இது கேபி சார் அரேஞ்ச் பண்ணுறாரு போல,
இந்த பல்கலைக்கழகம் வந்து மேலோங்கி வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் வந்து அந்த நம்ம
அரேஞ்ச் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ கேபி சார் பர்சனலாக அரேஞ்ச் பண்ணி பார்க்க சொல்லிருக்காரு.
சார வந்து போற்ற வேண்டும். அது மாதிரி இந்த பல்கலைக்கழகத்தை வந்து நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிச்ச ராஜேஷ் சார் அண்ணாமலை செட்டியார் அவர்களும் நமக்கு தெய்வம் தான்.
மணிமேகலை பேச சொல்லு. மணிமேகலை மணிமேகலை.
ஏன்னா அவர் இல்லாம அந்த விதை இல்லாமல், ஏன்னா அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு பெரிய விருட்சமா இருக்கு. என்ன அவரு அந்த அண்ணாமலை அரசர் இல்லை இல்லைன்னாக்கா நமக்கு இந்த விருட்சம் கிடைச்சிருக்காது.
அப்படியே முடிச்சிடலாமே, கோஷம் போட்டு முடிச்சிடலாம்.
ஏன்னா அவர் எங்கேயே இருந்த ஒரு ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அந்தாண்ட கடலோடி திரவியம் தேடுங்கிற மாதிரி வெளிநாட்டுல பல வியாபாரங்கள் அது இதெல்லாம் செஞ்சு அதுல வர வந்த பொருளை எல்லாம் கொண்டு வந்து இந்த பின்தங்கிய மாவட்டத்துல வந்து நம்ம எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம். அதனால இந்த ஆலமரம் ஆலமரத்தில் விடக்கூடிய விழுதுகள் நிறைய விழுதுகள் இறங்குற மாதிரி இந்த இந்த பல்கலைக்கழகம் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சீரும் சிறப்போடு. ஏன்னா இப்ப ஒரு பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போறோம், அங்க ஆயிரம் பேருக்கு நம்ம பத்திரிக்கை வைப்போம். அந்த ஆயிரம் பேருக்கு பத்திரிக்கை ஏன்